அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. மோ.கலைவாணன். தொண்ணூத்தாறு தத்துவங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு பகுதியாக பிரித்து பிரித்து அதை பார்ப்போம். இந்த பகுதியில் அவத்தைகளை பற்றி பார்க்கலாம். அவத்தைகள் மொத்தம் ஐந்து. பொதுவாக அவத்தைகள் அப்படின்னா பொதுவான கண்ணோட்டம் என்னென்னா அவஸ்தை. நம்ம படுற கஷ்டத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வந்து அவஸ்தை, ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் இங்கே அவத்தைங்கிறது வேறு ஒரு அந்த பொருளை வந்து தரக்கூடியது. என்னென்னா அவத்தை இங்கே என்னென்னா உணர்வு நிலை, ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ். எந்தெந்த உணர்வு நிலையில் வந்து ஆன்மா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான் அவத்தை. பொதுவாக வந்து ஆணவத்தினால் இந்த உயிர் வந்து எதையுமே வந்து தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி ஐந்து உணர்வு நிலை மூலமாக உலகத்தில் இருக்க விஷயங்களை வந்து புரிஞ்சிக்குது. இதுதான் அவத்தைகளுக்கு உண்டான கான்செப்ட். அதே போல் இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு அரசன் வந்து எல்லாத்தையுமே நேரடியாக அவனால் தெரிஞ்சிக்க முடியாது. அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, அந்தந்த உணவுத்துறை அமைச்சர், அந்த எல்லா துறைக்கும் ஒவ்வொரு அமைச்சர் இருக்காங்க. அதன் மூலமாக அந்த விஷயத்தை வந்து அவர் கேதர் பண்ணுறார். இதே போல தான் ஐந்து உணர்வு நிலைகள் மூலமாக அந்த ஆன்மா வந்து என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்குது. இந்த அவத்தைகளுக்கும் பஞ்ச கோஷங்களுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. முன்னாடி தொண்ணூத்தாறு தத்துவத்தில் பஞ்ச கோஷங்களை பற்றி பார்த்தோம். என்ன? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த அஞ்சு கோஷங்களுக்கும் அஞ்சு அவத்தைகளுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. முதலாவதாக என்னெல்லாம் அஞ்சு அவத்தைகள் வருதுன்னு பார்த்தோம்னா, என்ன ஃபஸ்ட்டு வரும்னா விழிப்பு நிலை, அப்புறம் கனவு, உறக்கம், பேருறக்கம், சமாதி. இதுதான் ஐந்து விதமான உணர்வு நிலை அவத்தைகள் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து விழிப்பு நிலை. இந்த விழிப்பு நிலைங்கிறது அவேர்னஸ். இது வந்து அன்னமய கோஷத்தோடு சேர்ந்து துணை புரிவது. அப்போ அன்னமய கோஷத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே இந்த விழிப்பு நிலையை நம்ம புரிஞ்சுக்கலாம். அன்னமய கோஷத்தில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து பெரிய அளவு திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கோ இல்லை வந்து வாழ்க்கையில் வந்து உயர்ந்த நிலையை அடையணுங்கிற லட்சியம்லாம் இருக்காது. இன்றைக்கி நமக்கு சோறு கிடைக்காதா, அதை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. இந்த பாய்ஸ் படத்தில் கூட செந்தில் கேரக்டர் இருப்பாங்களே, அவங்களாம் வந்து அந்த விழிப்பு நிலையோடு நிறுத்திப்பாங்க. நமக்கு வந்து எந்த இடத்துல வந்து நமக்கு தேவையானது கிடைக்கிது அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அவங்க லைஃப்பை வந்து நகர்த்த மாட்டாங்க. பெரிய லட்சியங்கள் இருக்காது. இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக இருந்தால் போதும். அதே போல் சோம்பேறியாக இருப்பாங்க. அவங்க வந்து சுத்தமாக இருக்க மாட்டாங்க. ஹைஜீன்லாம் பெரிய அளவுக்கு ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எங்கே எங்கே கிடைக்குதோ அங்கே படுத்துப்பாங்க. கொசு கடிக்கும், மூட்டை பூச்சி கடிக்கும், இது எதையுமே அவங்க சட்டை பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து கண்டிப்பாக சந்திச்சிருப்போம். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விழிப்பு நிலையிலேயே வந்து நின்றுடுவாங்க. அதுக்கு அடுத்த லேயருக்கு போக மாட்டாங்க. பொதுவாக பஞ்ச கோஷங்கள்னாவே அஞ்சு லேயர்ஸ், ஐந்து லேயர் வந்து ஆன்மாவை வந்து சுற்றி மூடி இருக்கு. அதில் வந்து அந்த விழிப்பு நிலை வந்து அன்னமய கோஷத்தோடு தொடர்புடையது. அடுத்தது வந்து என்னென்னா விழிப்பு நிலைக்கு அடுத்தது கனவு நிலை. இந்த கனவுங்கிறது என்னென்னா பிராணமய கோஷத்தோடு தொடர்புடையது. பிராணமய கோஷங்கிறது என்னென்னா உழைப்பாளிகள் வந்து அதிகமாக அந்த லேயரில் தான் வராங்க. அவங்களுக்கு வந்து மூச்சு பயிற்சி, ஆசனங்கள், உணவு கட்டுப்பாடு அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. அவங்க வந்து உழைப்பாங்க. அந்த உழைக்கும் போதே உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க உழவர்கள் இருக்காங்க, க தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. எங்கெல்லாம் வேலையாளிகள் உழைப்பாளிகள் இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த பிராணமய கோஷத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மானம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். மானத்துக்காக உயிரை கூட விடுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தர்மத்தின் மீதும் சத்தியத்தின் மீதும் அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. நல்லது செஞ்சால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் திரும்பி நமக்கு கெட்டது நடக்கும். அதனால் வந்து பாவங்கள் செய்ய வந்து பயப்படக்கூடிய மனிதர்களாக இந்த பிராணமய கோஷத்தில் இருக்கிறவங்க இருந்தாங்க. அவத்தைகளை பார்த்திங்கன்னா இதுதான் கனவு நிலை. ஆனால் இங்கே கனவு நிலைங்கிறது பொதுவாக எல்லாருமே என்ன நினைப்பாங்க, தூக்கத்தில் வரக்கூடிய கனவு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது வந்து ஒரு உணர்வு நிலை. இந்த உணர்வு நிலையில் இருக்கிற மனிதர்கள் கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. அதன் மூலமாக இந்த உலகத்தை வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. மூணாவது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், விழிப்பு நிலை, கனவு, அடுத்தது உறக்கம். இந்த உறக்கம்ங்கிறது எதோட தொடர்புடையதுன்னா மனோமய கோஷத்தோட தொடர்புடையது. மனோமய கோஷங்கிறது அந்த லேயரில் இருக்கிற மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள்லாம் கிடச்சிடும். அதான் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு எல்லாமே வந்து வெல் செட்டிலாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தன்னோட திறமையை வளர்த்துக்கிறதுக்கோ தன் லட்சியத்தை அடையிறதுக்கோ நிறைய நேரங்கள் இருக்கும். அப்போ அந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்களால உயரவும் முடியும், இல்லை கெட்ட சகவாசத்தால் சேர்ந்து அந்த வாழ்க்கையை வந்து சீரழிச்சிக்கவே முடியும். ஸோ ரெண்டு சுதந்திரமும் கொடுத்துருக்காங்க. நல்லவனாகிறதுக்கும் அங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது, தீமை செய்து கெட்டவன் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பாவங்கள் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நிறைய புண்ணியங்களை தேடி பெற்றுக்கொண்டு அடுத்த லேயருக்கு நகர்வதற்கும் அந்த மனோமய கோஷத்தினால் இயங்கக்கூடிய உணர்வுகள் அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு அறிவு வந்து தெளிவாக இருப்பாங்க அவங்க. ஸோ நம்ம என்ன செய்கிறோம் தெரிஞ்சே செய்வாங்க, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. ஸோ மனோமய கோஷத்தும் வந்து கனவு நிலையோட சம்மந்தப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உணர்வு நிலையில் நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்போ எப்படி அடுத்த லேயருக்கு நம்ம நகர்த்துறது, இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உறக்கத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பேருறக்கம். இந்த பேருறக்கம் வந்து எதோட சம்மந்தப்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம்னா அன்னமய கோஷம் பார்த்தோம், பிராணமய கோஷம் பார்த்தோம், மனோமய கோஷம். நாலாவது வந்து என்ன, விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷத்துக்கும் பேருறக்கத்துக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு.
எப்படின்னா இந்த விஞ்ஞானமய கோஷத்தில் இருக்கிற மனிதர்கள் எப்படி இருக்குன்னா விசேஷ ஞானம், அதுதான் விஞ்ஞானம். விசேஷ ஞானம்ங்கிறது என்னென்னா ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு தான் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மனநிலை இருக்குன்னு கிடையாது. சில பேருக்கு வந்து எலக்ட்ரிஷியனாக இருக்க மாட்டாங்க, ஆனால் ஒரு ஃபேன் வந்து ரிப்பேர் ஆச்சுன்னா அவங்களே வந்து ரெடி பண்ணுவாங்க. ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சுன்னா அவங்களே ரெடி பண்ணுவாங்க. ஒரு வண்டி, ஒரு டூ வீலர் இருக்குது, வண்டி எங்கேயா ரிப்பேர் ஆகி நின்றுச்சுன்னா அதையெல்லாம் அவங்களே வந்து சரி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை எடுத்தால் அது ஃபுல்லாக அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு வந்து சுவிட்சு போட்டால் ஃபேன் சுற்றுதா அவ்வளோதான், அதுக்கு மேலே அவங்களுக்கு அந்த விஷயத்தை தாண்டி போக மாட்டாங்க. வண்டி வந்து பெட்ரோல் போட்டால் ஓடுதா அவ்வளோதான், அதில் ஏதாவது பிரச்சனைனா நேராக மெக்கானிக்கு தான் போவாங்க. அவங்களுக்கு வந்து அதை பற்றி நாலேஜ் இருக்காது. யாருக்கு வந்து ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை ஃபுல்லாக அதை இன் அண்ட் அவுட்டுன்னு சொல்லுவாங்களே, அது எப்படி வேலை செய்யுது, என்ன மாதிரி பிரச்சனை வரும், பிரச்சனை வந்தால் எப்படி அதை சால்வ் பண்ணணும், ஃபுல்லாக ஒரு விஷயத்தை பற்றி டீப்பாக தெரிஞ்சுப்பாங்க. இப்படி இருக்கிறவங்க வந்து அந்த பேருருக்க நிலையில் இருப்பாங்க. அந்த ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் எப்படி இருக்கும்னா ஒரு ரிசர்ச் பண்ணுற ஒரு ஆராய்ச்சியாளராக இருப்பாங்க. இதுதான் வந்து பேருறக்கத்துக்கான உணர்வு நிலையில் அந்த ஆன்மா வந்து தன்னை வந்து ஒரு சயின்டிஸ்டாகவே நம்ம வந்து கற்பனை பண்ணிக்கும், அந்த உணர்வு நிலையில் இருந்து செயலாற்றும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது வந்து சமாதி நிலை. சமாதி நிலை வந்து என்னென்னா, இப்போது சமாதி நிலைனா நிறைய பேருக்கு என்ன, இறந்த பிறகு அவங்க கல்லறை கட்டுறது தான் சமாதின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இருக்கும்போதே சமாதி நிலையை அடைய முடியும். அதுதான் வந்து ஆனந்தமய கோஷத்தோடு தொடர்புடையது. இந்த ஆனந்தமய கோஷம்ங்கிறது என்னென்னா, எது ஆனந்தம், எது வந்து நிலைத்த இன்பமோ அதுதான் ஆனந்தம். ஆனந்தத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் என்ன வித்தியாசம்னா, மகிழ்ச்சிங்கிறது என்னென்னா வந்து நிலையானத விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்துறது. இப்போது ஆனந்தம்ங்கிறது எது நிலைத்த ஒரு விஷயமோ அதில் கவனம் செலுத்துது. எது நிலைத்த ஒரு விஷயம் இந்த உலகத்தில், அது வந்து இறைவன் மட்டும்தான், குரு மட்டும்தான். அந்த விஷயத்தை நோக்கி தன்னோட வாழ்க்கையை அமைச்சுப்பாங்க. அவங்க வந்து தர்மத்தின் பாதையில் தான் போவாங்க, மௌனமாக இருப்பாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க, யாத்திரைகள் போவாங்க. அதாவது ஒரு யோகி, ஒரு மகான்கள், அந்த நிலையை அடைஞ்சவங்க எல்லாமே இந்த விஞ்ஞானமய கோஷத்தில் தான் இருந்து அடுத்த கட்டமான ஆனந்தமய கோஷத்துக்கு வருவாங்க. ஏன்னா தன்னை பற்றிய அறிந்து ஆராய்ந்து தெளிந்து எல்லாமே தான் இறை அப்படி அவங்க ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அடுத்த இறுதி கட்டமான சமாதி நிலைக்கு வருவாங்க. அந்த உணர்வு நிலை தான் எல்லாமே இருக்கிற காலகட்டத்திலேயே இந்த அஞ்சு விதமான உணர்வு நிலையை இந்த ஆன்மா வந்து அனுபவிக்குது. அதுக்கு வந்து இந்த ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ் இந்த ஒரு ஐந்து விஷயத்தை வந்து பயன்படுத்துது. இந்த மாதிரி நீங்களும் உங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் எந்த உணர்வு நிலையில் இருக்கீங்க, அந்த உணர்வு நிலை நம்ம எங்கே நம்ம போகணும்னா இறையை நோக்கி தான் போகணும். ஏன்னா உயிரோட நோக்கம் என்ன? எங்கேருந்து உயிர் வந்தது? இறைக்கிட்டேருந்து உயிர் வந்தது, திருப்பி இறையிடமே போய் சேரணும். அதுதான் வந்து இந்த உயிரோட ஒரு பயணம். அந்த பயணத்துக்கு இந்த ஐந்து விதமான உணர்வு நிலை எந்த இதில் நம்ம இருக்கோமோ அந்த ஆனந்தமய கோஷம் இறுதி நிலையான சமாதி நிலைக்கு அடைய வேண்டிய அந்த உணர்வு நிலையை நம்ம திசை திருப்பி எந்த ஒரு அன்னமய கோஷத்தில் இருந்தாலும் சரி, பிராணமய கோஷம், எந்த உணர்வு நிலையில் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சியின் மூலமாக, தவம் பண்ணுறதின் மூலமாக, சேவை பண்ணுறதின் மூலமாக, மகான்களோட வாழ்க்கை சரித்திரத்தை படிக்கிறதின் மூலமாக, இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி திரும்பும்போது கண்டிப்பாக சமாதி நிலையை இருக்கும்போதே அடைய முடியும். நன்றி, வணக்கம்.